கேரளாவில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு பாயாசம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணி வச்சு பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு கிராம் மஞ்சள் பூசணி எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி துருவி எடுத்து அடுத்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காவை எடுத்து ரெண்டு பால் வந்து எடுத்து வச்சுக்கலாம். முதல் பால் வந்து தனியாகவும் ரெண்டாவது பால் வந்துட்டு தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் முந்திரி பருப்பு, திராட்சை, அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்குன தேங்காவை சேர்த்து நல்லா அந்த மாதிரி நெய்யிலே வந்து வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நம்ம துருவி எடுத்த மஞ்சள் பூசணி இந்த மாதிரி நெய்யிலே நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி சேர்த்து லைட்டாக ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்து அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நூற்றி முப்பத்தஞ்சு கிராம் மஞ்சள் பூசணிக்கு நூறு கிராம் அளவுக்கு வெல்லத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். மஞ்சள் பூசணி நல்லா வெந்த பின்னாடி ஒரு தடவை நல்லா வந்துட்டு இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க வெல்லம் அரிசி மாவு அது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரிசி மாவோட பச்சை வாசம் போய் நல்லா வெந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு, திராட்சை, தேங்காவோட மிக்ஸ் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக ஃபர்ஸ்ட் தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்து குடிச்சிங்கன்னா செம்மையான பாயாசம் ரெடி ஆகி.